வாழ்க தமிழ் வளர்க்க இங்கிலீஷ் ஊத்தி தில டீ கிலோ விடா நல்லா பஞ்சு மிட்டாய் மாதிரி மீசையில முடி மண்டையில முடி ரொம்ப நாளா உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும் ஆசை என்ன ராஜா ஒரு ஒரு போட்டோலயும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவு இருக்க நீங்க ஊர் எடுத்துட்டே இருக்கீங்க குட் கொஸ்டின் அதாவதுடா ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோட்டம் அந்தந்த கட்சியை விட்டு விளையிறப்ப அதுக்கு பேர் மறைவு அதைத்தான் ரொம்ப சார்த்தாலி இருக்கேன் யாரே ரெண்டு பேர் உங்களை அவசரமா பாக்க வந்திருக்காங்க ஆனா ஒத்தமட்ட ரொம்ப அவசர பறறாரு யாரா யாரேல்றத்தல வர்றியா வரப்ல இல்ல வணக்கம் சார் வா வா என் பேரு காசிநாதன் நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர் ஓ நீங்க தான் எழுத்தாளர் என்ன விஷயமே நீ பாக்க வந்தீங்க சார் இந்த ইরட்ல நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரது தான் என்னோட வேலை இந்த சமுதாயத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடனே இருக்கிறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தள்ளகொடுக்குது கொஞ்சம் நிப்பாட்டு ஓ லேட்டர் टोटலா பவர் கிட் இருக்க இருட்டுல பூரா பல்ப போட்டு வெளிச்சம் ஆயிரும் இருட்டு வெளிச்சம் குழப்பம் இல்ல சார் இருட்டு இருட்டாதான் தான் இருக்கணும் வெளிச்சம் வெளிச்சமா தான் இருக்கணும் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றியே புரட்சிகரமா எழுதுங்க ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருங்க சார் இளமை கிழமைகள் அனிதாவின் அந்தபுரம் கட்டில் சொற்கும் அந்த அறிவு கிட்ட மூதேவி ஏண்டா இந்த மாதிரி புக்கள்னா போலீஸ் ஒண்ணு தேடாம ஜனாதிபதி அவாரத்தில் வாங்க சார் நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டீங்க ஒரு நிமிஷம் என்ன சொல்ற டோக்கன் அட்வான்ஸ் அப்படியா ஐநூறு ரூபாய் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எனக்கு எந்த தொல்லையும் வராம காப்பாத்தீங்கன்னா பேலன்ஸ் நீங்க கேட்டு வாங்கிக்கல கட்டாயமணத்தை கட்டாயமான பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன் நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் அப்படியா அப்புறம் முக்கியமான விஷயம் தம்பி இந்த புக்கை வச்சுக்கலாமா தாராளமா வச்சுங்க சார் மாசம் மாசம் ஐயோ என்ன ஐயா அந்த இளமை கணவர்கள் புஸ்தகத்தை மட்டும் எனக்கு கொடுக்குறீங்களா ஐயா உங்க பிறந்தநாள் அதுமா உங்களுக்கு எப்படி சூப்பர் சொல்லின்னு பேரு வந்து நான் தெரிஞ்சு ஆசைப்படுறேன்

பதினெட்டு வயசு வரைக்கும் கட்டவண்ண சூப்பிக்கின்றதுனால

அடுத்த கல்வி சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறைய அதிகாரம் இருக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு அதிக அதிகாரம் கிடைக்கிறதுக்கு யோசனை என்ன சார் குட்

ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதுல பாதத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு இதுக்கு நான் என்ன சொல்ல வர இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சய் மலை தொக்குன மாதிரி அப்படியே அலேக்கா ஷிப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அத குடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதாவது நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மெலியை பூரா பக்கத்துல பூரா கொடுக்க உம் இதை சொன்னா நம்மள படித்தியக்காரேன்னு சொல்றா ஐயா ஹலோ இப்பதான நம்ம மானமிச்சார் பலரும் ஏத்துருக்காரு ஆஹ் அவர் பேருக்கு தான் மானமிச்சார் பலர் பூரா இழக்கு தான் இனிமே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்திர மாட்டேன் திருப்பதி தமிழ்நாடு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரசியல் தெரியாத இருக்க அதெல்லாம் கேரளா ஐயோ ஆந்திரா எப்ப மாத்தினாங்க அப்பவே அது ஒண்ணு இல்ல எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா தெரியாது டெஸ்ட் பண்ண ஐயா ஹலோ விக்கிற விக்கிறோம் தென் சென்னையா உனக்கு விக்கிறோம் வட சென்னையா அவருக்கு விக்கிறோம் மத்திய சென்னையா விக்க முடியாது அது நானே எடுத்துக்கிறேன் நீங்க சரி எனக்கு தெரியும் சொன்னீங்க

அங்கிருந்து வரக்கூடிய காவி நீரை அப்படியே திருப்பி விட்டீங்க முடியாதா முடியாது நல்லா பார்த்து சொல்லுங்க நல்லா தான் முடியாது பயமே இல்லையா யாருக்கும் ஐம்பத்தி ஆறு

இதிலே மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சு வச்சிருக்கா ஒரு பக்கம் அடிச்சிருந்தா அது சரியா யார் ரெண்டு பக்கமா அடிச்சிருக்கணும் ஐயா மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க ஒரு பக்கமா நோட்டை அடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றோம் அப்படியே சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒண்ணுதானா இல்ல மொத்தம் ரெண்டு சரி ஒண்ணு எனக்கு வந்துருச்சு ஒண்ணு உங்களுக்கு ஏதாவது அப்புறம் வேற ஒரு பாட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்து உற்பத்த பக்கமே காவேரி கொண்டு

வீட்டுல பாத்துக்குமே எங்க அம்மாவ ரிச்சா வண்டியில கட்டிட்டு போய் டூயண்ட் ஐஸ் பாக்ஸ் வெச்சு ரேப் பண்ணிருக்க அந்த ரேப்புக்கு பர்ணனையா நானு எப்படி பிள்ளை பார்த்தா என்னடா புடிச்ச கசாப்பு கடையில் வேலை பார்த்தாண்டி லீவு கொடுக்கு நானே நாளைக்கு லீவு நாளைக்கு பெரியோர்களே தாய்மார்களே இங்கே கூடியிருக்கின்ற சான்றோர்களே தபையவர்களே உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய அறிவிப்பு

நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படமில்லாத உணவை தின்று நீங்க ஆய்வு வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்கே கே எங்க

மண்ணு மன்னதை கலப்படும் மன்னிக்க மாட்டேன் மன்னிக்க மாட்டேன் ஒரு கனிவு மனிதன் தீ குடித்து சாக உரிமை இல்லையோ நான்

¡Vamos! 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 ¡Vamos!